இதனிடம் பதுளை மாவட்டத்தினுடைய அறுபத்தெட்டு வீதமான நிலப்பரப்பு மண் சரிவு அபாயத்தில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரிக்கை என்பதாக மற்றும் ஒரு தகவலை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் அறுபத்தெட்டு சதவீதமானவை மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயத்தை கொண்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேற்கொண்ட சமீபத்திய ஆய்வில் இவ்வாறு தெரிய வந்திருக்கிறது. அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளிலும் சுமார் முன்னூற்று அறுபத்தெட்டு மண் சரிவுகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட புவியாளர் ஹர்ஷினி பெரேரா கூறியிருக்கிறார். இவற்றில் பெரும்பாலானவை காட்டுப்பகுதியில் ஏற்பட்டதால் மக்கள் குடியிருப்புகளுக்கு குறைவான பாதிப்புகளை ஏற்பட்டுள்ளன. இருப்பினும் சுமார் ஐம்பது முதல் அறுபது மண் சரிவுகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகிலேயே நிகழ்ந்துள்ளதாகவும் அத்துடன் பாரிய மண் சரிவுகளுக்கு மேலதிகமாக பல இடங்களில் மண் சரிவுகளும் கரைகள் அரிப்புக்கும் உள்ளாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிகப்படியான மழையினால் மலைச்சரிவுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமை பெருமளவிலான மக்களுக்கு மண்சரிவு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கள ஆய்வுகளை மேற்கொண்டுள்ள நிலையில் ஹல்துமுல்ல, ஹபுத்தல, எல்ல மற்றும் பண்டாரவல ஆகிய பகுதிகளில் குறைவான மண் சரிவுகளை பதிவாகி இருக்கின்றன. எனினும் தோட்டப்பகுதியில் உள்ள லயன் குடியிருப்புகள் உட்பட சுமார் அறுநூற்று ஐம்பது வீடுகள் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதோடு தனிப்பட்ட வீடுகளை அதிக பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. தற்போது நிலவும் அபாய நிலையை கருத்தில் கொண்டு பல்கலைக்கழகங்களின் புவியியல் பீடங்கள், புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் மற்றும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் மேலதிக ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அலகொல்ல மலை உச்சியில் ஏற்பட்டுள்ள வெடிப்புகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்ட புவியாளர் ஹர்ஷினி பெரேரா அங்குள்ள மக்களுக்கு உடனடி ஆபத்து குறித்து எச்சரிக்கும் வகையில் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் இவ்வாறு கூறியிருக்கிறார்.